Tiruvannamalai அருணாசலேஸ்வரர் கோயிலில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில் உலக புகழ் பெற்றது. இங்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்கின்றனர். இங்கு மார்கழி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு பெரிய நந்தி பகவானுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. உற்சவர் நந்தி பகவான் கோயில் பிரகாரத்தை 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை தரிசனம் செய்தனர்.